நம்ம இந்தியர்கள் இப்போ 79வது சுதந்திர தினத்தை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறோங்க. கொஞ்சம் பின்னாடி போய் நம்ம இந்தியாக்கு பிரிட்டிஷ் எப்படி வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாங்க. முதல்ல 1500ஆம் ஆண்டு ஆரம்பத்துல வாஸ்கோட காமா கடல் வழியா நம்ம இந்தியாவுக்கு வந்து வணிகம் செய்யற ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறாருங்க. ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியாவுக்கு முதல்ல வந்தது வணிகம் செய்யறதுக்காக மட்டும்தான். அதன் பிறகு 1600கள்ல அவங்க கிழக்கிந்திய கம்பெனி ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்தியால சூரத்துல தான் அவங்க முதல் முதல்ல அவங்களுடைய வணிக நிலையத்தை ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. இங்க வந்து அவங்க ட்ரேடு மட்டும் பண்ணாம இங்க இருக்கிற ஆட்களை எல்லாம் பழக்கம் பண்ணிட்டு நம்மளுடைய அரசியலில் அவர்களுடைய தலையை நுழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில போர்கள்லையும் இங்க பங்கேற்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுல குறிப்பா 1757 நடந்த பிளாசி போர் தான் பிரிட்டிஷுடைய அரசியல் ஆதிக்கத்திற்கு ஒரு திருப்பு முனையா இருந்துச்சுங்க. 1800கள்ல நடந்த சிப்பாய் போருக்கு பிறகு இந்தியால பிரிட்டிஷ் நேரடி ஆட்சிக்கு வராங்க. அதன் பிறகு 1947 வரைக்கும் நம்ம இந்தியால பிரிட்டிஷுடைய ஆட்சி தான் நடந்துச்சு. நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு இரண்டு முக்கியமான காரணம் சொல்லப்படுதுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கத்துடைய அந்த போராட்டம் அப்படிங்கிறது மிகவும் வலுவடைந்தது. ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த சமயத்தில் இரண்டாம் உலக போர் முடிவடைந்த ஒரு நிலை. அப்ப பிரிட்டிஷ் எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப பலவீனமான ஒரு நிலையில் இருக்காங்க, பணபலத்திலையும் சரி படைபலத்திலையும் சரி. ஆனா இந்தியர்கள் எதிர்ப்பு அப்படிங்கிறது மிகவும் வலுவாக இருந்தது. அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை பிரிட்டிஷ் கிட்ட கிடையாது. ஸோ அதனாலதான் 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம் இந்தியா சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்த ஒரு நல்ல நாள்ல நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க. சமீப காலத்துல பகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இதையெல்லாம் பத்தி நெகட்டிவா, அதாவது நம்ம இந்தியாவை பத்தி இந்தியர்களே கொஞ்சம் நெகட்டிவா பேசுறது வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. நம்ம எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கிறோம். அதாவது எனக்கு ஒரு பார்ட்டி பிடிக்கும், எனக்கு ஒரு கவர்மெண்ட் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு பார்ட்டி பிடிக்கும், உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் பிடிக்கும். கருத்துக்கள் அப்படிங்கிறது வேற வேறையா இருக்கலாம். ஸோ ஒருத்தங்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கிறோங்க, அதை மறந்துடாதீங்க. வெளியில இருந்து ஒருத்தங்க வரும்பொழுது நம்ம அனைவரும் வந்து கைகோர்த்து நின்றால் மட்டுமே வெளியில இருந்து ஒரு பர்சன் நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்கார மாட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படின்னா, ஸோ அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் பிரிட்டிஷ் வந்து பல ஆண்டுகள் நம்ம நாட்டை வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய ரத்தம் சிந்தி தான் நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம். ஸோ மீண்டும் ரத்தம் சிந்த தயாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க. ஸோ என்ன விஷயங்கள் நடந்தாலும் நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் we are Indians அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே நம்ம மைண்ட்ல இருக்கணும். ஸோ அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.